அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற பதிவு ஒரு முக்கியமான விஷயம். இதை நீங்கள் தெரிந்து வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஆயிரம் வீடியோக்கள் டெய்லி வருகிற எல்லாம் அப்லோடு பண்ணிகிட்டே இருக்காங்க. நானும் ஒரு அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் நான் ஜோதிடம் சார்ந்த விஷயத்திற்குள்ளே இருக்கிற விஷயத்தை மட்டும்தான் அப்லோட் பண்ணுவேன். நவகிரகங்கள், நட்சத்திரங்கள், திதிகள், கரணங்கள், யோகங்கள் இதுதான். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன சூத்திரம், இது நம்முடைய வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடிய ஒரு திதி. அந்த திதி என்னன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு திதி. அது எப்படி மாற்றும் அப்படின்னா, மாற்றும், மாற்றிருக்கு. அப்போ மாற்றி இருக்குங்கிறதுனால நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வளர்பிறை திதி, தேய்பிறை திதிக்குண்டான அந்த அதிதேவதைகளை சொல்லிடுறேன். முதல்ல வரிசையாக குறிச்சிடணும், வரிசையாக குறிச்சிடணும். வளர்பிறை அப்படின்னு சொல்லிட்டு போது ஒன்று ரெண்டு பதினஞ்சு, அதுக்கடுத்து தேய்பிறை அப்படின்னு சொல்லி பதினஞ்சு. இது உங்கள் திதியிலிருந்து எத்தனாவது திதியை வந்து நீங்கள் வந்து என்ன பிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறும் எல்லா விதத்திற்குமே. அதான் அப்போ என்ன சொன்னால், திதி தான் விதியை மாற்றும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து முதல்ல திதிகளுடைய பேரை சொல்லிடுறேன். அதோடைய வளர்பிறை திதி, அதற்குண்டான என்ன சொல்கிறான்னா அதிதேவதை. இப்போ வளர்பிறை, இப்போ நான் சொல்ல போகிறது பூரா வளர்பிறை. வளர்பிறை பிரதமை திதிக்கு குபேரன் மற்றும் பிரம்மா குறித்து வச்சுக்கிடுங்க. இது எல்லாத்துக்கும் பயன்படும். ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு பயன்படும். உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து தளபதியை மாற்றுறதுக்கு இது பயன்படும். அப்போ பிரதமை திதிக்கு குபேரன் மற்றும் பிரம்மா, துவிதியை துவிதியை திதிக்கு பிரம்மா, திருதியை திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா சிவன் மற்றும் கௌரி மாதா, சதுர்த்தி திதிக்கு யமன் மற்றும் விநாயகர், பஞ்சமி திதிக்கு வந்து என்ன சொன்னால் திரிபுர சுந்தரி, சஷ்டி திதிக்கு வந்து செவ்வாய், சப்தமி திதிக்கு வந்து ரிஷி மற்றும் இந்திரன், அஷ்டமி திதிக்கு வந்து கால பைரவர், நவமி திதிக்கு வந்து சரஸ்வதி, தசமி திதிக்கு வந்து வீரபத்ரர் மற்றும் தர்மராஜன்.
ஏகாதசி திதிக்கு வந்து மகாருத்ரன் மற்றும் மகாவிஷ்ணு. துவாதசி திதிக்கு வந்து மகாவிஷ்ணு. திரையோதசி திதிக்கு வந்து மன்மதன். சதுர்த்தசி திதிக்கு வந்து காளிதேவி. பௌர்ணமி திதிக்கு லலிதாம்பிகை லலிதாம்பிகை. அதற்கடுத்து கிருஷ்ணபட்சம் தேய்பிறை திதிக்கு பிரதமை துர்க்கை, துவிதியை வாயு, திருதியை அக்னி, சதுர்த்தி யமன் மற்றும் விநாயகர் தான். அதுக்கடுத்து பஞ்சமி தேய்பிறை பஞ்சமிக்கு நாகதேவி நாகதேவதை, சஷ்டிக்கு தேய்பிறை சஷ்டிக்கு முருகன், சப்தமி திதிக்கு வந்து சூரியன், அஷ்டமி திதிக்கு அஷ்டமி திதிக்கு அதே மகாருத்ரன் தான், மகாருத்ரனும் துர்க்கையும். நவமி திதிக்கு வந்து சரஸ்வதி, தசமி திதிக்கு யமன் மற்றும் துர்க்கை தேய்பிறைக்கு, ஏகாதசி திதிக்கு மகாருத்ரன், அதற்கடுத்து மகாவிஷ்ணு, துவாதசி திதிக்கு சுக்கிர பகவான், திரையோதசி திதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நந்தி தேவர், சதுர்த்தசி திதிக்கு ருத்ரர், அமாவாசைக்கு பித்ரு பித்ருக்கள் மற்றும் காளிதேவி. இப்போ நமக்கு முப்பது வந்துருச்சு, முப்பது வந்துருச்சு. ஓகே, இப்போ இதில் என்ன ஒரு சூத்திரம் இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. நீங்கள் பிறந்த திதியிலிருந்து பதிமூணாவது திதி, நீங்கள் பிறந்த திதியிலிருந்து நீங்கள் பிறந்த திதி என்னவோ, வளர்பிறையாக இருந்தால் அந்த வளர்பிறையில் வந்து இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து வளர்பிறை தசமி திதியில் போய் பிறந்திருக்கிறார். ஓகேவா? இது உதாரணம் ஒன்று சொல்கிறேன். வளர்பிறை தசமி திதியில் போய் பிறந்திருக்கிறார். அப்போ அந்த தசமி திதியை ஒன்றாக வைத்து கொள்ளுங்கள். தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி, பிரதமை, தூதியை, திருதியை, சதுர்த்தி, சரியா, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி. பதிமூணாவது திதி. இந்த பதிமூணாவது திதி எங்கே வரும்? பதிமூணாவது திதி வந்து தேய்பிறை கிருஷ்ணபட்சத்தில் ஏழாவது திதி சப்தமி. சப்தமி அந்த சப்தமிக்குண்டான சூரிய பகவானை இவர் அனுதினமும் அந்த காயத்ரி மந்திரத்தை, சூரியனுடைய காய சப்தமி திதிக்கு சூரியன், தேய்பிறை சப்தமி திதிக்கு வந்து சூரிய பகவான். அப்போ நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு என்ன சொன்னால் வளர்பிறையில் பதினஞ்சு எழுதியாச்சு, அதற்கு எதிராப்பில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதிதேவதை எழுதியாச்சு, தேய்பிறையும் பதினஞ்சு எழுதியாச்சு. அப்போ நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தால் அதிலிருந்து உங்கள் திதியிலிருந்து பதிமூணாவது திதி. தேய்பிறையில் பிறந்திருந்தாலும், இப்போ தேய்பிறையிலே ஒருத்தர் என்ன சொல்கிறான்னா வந்து தசமியில் பிறந்திருந்தாலும், தேய்பிறையில் தசமியில் பிறந்திருந்தாலும் அதே தான் வரும். தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, அமாவாசை, பிரதமை, தூதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி. அப்போ தேய்பிறை தசமியில் ஒருத்தர் வந்து பிறந்திருந்தால் அவருடைய பதிமூணாவது திதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வளர்பிறை சப்தமி. அப்போ அவர் அந்த வளர்பிறை சப்தமிக்கு உண்டான ரிஷிகள் மற்றும் இந்திரனை கும்பிட்டாலே இவருடைய வாழ்க்கையில் திதி விதியை மாற்றும். என்ன தடைகள் இருந்தாலும் சேர்த்தான். உங்களுடைய ஜென்ம திதியிலிருந்து பதிமூன்றாவது திதிக்குரிய அனுகிரகத்தை தொடர்ந்து வடை வழிபட தடைக்கற்கள் படிகற்களாக மாறி மேலும் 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 வளர்வீர்கள். அப்போ உங்கள் பிறந்த திதியிலிருந்து பதிமூணாவது திதிதான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து புரட்ட புரட்டி போடக்கூடிய சக்தியாக இருக்கிறது. புரட்டி போடக்கூடிய சக்தியாக சக்தியாக இருக்கிறது. அப்போ நான் பிறந்த திதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிறந்த திதிக்கு எனக்கு பதிமூணாவது திதி வந்து என்ன சொன்னால் சப்தமி. சப்தமி நான் எப்பயுமே சூரிய நமஸ்காரம் வந்து ரெகுலராக பண்ணுவேன். சூரிய நமஸ்காரம் பண்ணுவேன். சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து நான் நல்லா விருப்பப்பட்டு சொல்லுவேன். என்னவா தெரியாது, சம்மந்தம் இருக்கிறதுனால தான் சொல்லியிருக்கோம். சம்மந்தம் இல்லாமல் வந்து நம்ம சொல்ல மாட்டோம். அதே மாதிரி உங்கள் பிறந்த திதியிலிருந்து வரிசையாக எண்ணி பதிமூணாவது திதிக்குண்டான அதிதேவதையை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு பெரிய வெற்றியாளராக மாறுவீர்கள். இந்த வீடியோ நான் வந்து என்ன சொன்னேன்னா விவரமாக போடலை. இப்போ முப்பது திதிகளுக்கும் வளர்பிறை பதினஞ்சுக்கும் தேய்பிறை பதினஞ்சுக்கும் அதிதேவதைகளை சொல்லி உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பிறந்த திதிக்கு பதிமூணாவது திதியை திதிக்குண்டான அதிதேவதைக்குண்டான காயத்ரி மந்திரங்கள் கிடைத்தாலோ அதை வந்து என்ன சொன்னாலும் நெட்டில் கிட்டில் தேடி பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அதற்கு ஒரு விடை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வழிபாடு பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க. மாறுங்கள். மாற்றங்களை வந்து என்ன சொன்னால் உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் மாற்றணும். எங்கேயோ போய் இருந்து என்ன சொல்கிறானே, எங்கேயோ போயிட்டோம் எங்கேயோ போயிட்டு வந்தோம் அப்படிங்களா, அது ஜென்ரல் கான்செப்ட், அது ஒரு திருப்தியாக இருக்கும். ஆனால் வந்து வயிறு நிறையாது. இது உண்மை, இதில் மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் பிறந்த திதியிலிருந்து பதிமூணாவது திதியை நீங்கள் கையில் பிடித்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு காலகாலத்திற்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை உயர்த்தி விடக்கூடிய சக்தி உங்கள் பிறந்த திதியிலிருந்து பதிமூணாவது திதி தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. இதில் வந்து என்ன சொன்னால் நீங்கள் எந்த ஐயப்பாடும் இதில் என்ன இருக்குது எப்படி இப்படிங்கிற குழப்பமே வேண்டாம். அதாவது சில விஷயங்களை வந்து என்ன சொல்கிறான்னா சில நபர்கள் சந்தேகங்கள் கேட்கும்போது இந்த குழந்தைகளை விட வந்து என்ன சொன்னான்னா ம ரொம்ப மைனஸாக கேட்காங்க. நம்ம எவ்வளோ விவரம் விவரமாக சொல்கிறோம், ஒன்றுக்கு பத்தடை பேசி நம்ம கிறுக்கங்கணக்காக நினச்சிட்டாலும் பரவாயில்ல, நான் கிறுக்கனாக இருக்கலாம், ஆனால் என் என் விவரத்தை கேட்ட வந்து நல்லா ஆயிடுவான். உண்மையாக சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா நான் திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருப்பேன். திரும்ப திரும்ப பேசும்போது தான் அவனுக்கு புரியும். ஒரே தடவையில் வந்து சில பேர் ரன்னிங்கில் விட்டுட்டு போயிடுவாங்க. ரன்னிங்கில் விட்டுருக்கான், அவ்வளோ கேச்சிங் கெப்பாசிட்டி இருந்ததுன்னா வந்து என்ன சொல்ற, மூளை வந்து அவ்வளோ கேப்பி கேச்சிங் கெப்பாசிட்டியாக இருக்குதே கிடையாது, அது பறக்கும். அப்போ நீங்கள் பிறந்த திதி வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் நீங்கள் பிறந்த திதியிலிருந்து பதிமூணாவது திதி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியாக கண்டிப்பாக மாறும். அதுக்குண்டான அதிதேவதையை பிடிச்சிக்கிடுங்க. பிடிச்சிங்கன்னா வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.